வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தலையீத்து மாடு, தலையீத்து சினை மாடு விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த மாட்டோட விற்பனை பதிவு பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்ல மேய்ச்சலுக்கான நல்ல மாடு, நல்ல வீட்டு வளர்ப்புக்கு நல்ல தோதான மாடு. பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டே ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. இன்னும் மாடு வந்து கொஞ்சம் பெருக்கும். ரொம்ப ஹைட்டான மாடும் கிடையாது, ரொம்ப குட்டையான மாடும் இல்லை, ஒரு நடுத்தரமான மாடு. இதோட தாய் பார்த்திங்கன்னா எட்டு ஏழு கறவை கறந்த மாடு. ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்ரு பால் கறந்த மாடுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த மாட்டை வந்து இப்போ தலையீத்தில் ஒரு ஆறு அஞ்சு பால் கறக்குங்கிற மாதிரி கணிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா மாடு செட்டோட தோரணையை பாருங்கள், நல்லா பையனாலாம் இறங்கியிருக்கு. இன்னும் கண்டு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எப்படி இது பால் கொஞ்சம் அதிகமாக கறக்கும். தலையீத்துனால நம்ம வந்து எவ்வளவுன்னு அக்யூரேட்டாக சொல்ல முடியாது, கொஞ்சம் முன்பின் இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாடு வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா திருவரங்கம் பக்கத்தில் சிறுதலைங்கிற கிராமத்தில் இருக்குது. இந்த மாடு வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நம்பர் போட்டு வரேன், நேரடியாக வாங்க, பேசி நீங்கள் வாங்கிட்டு போங்க. இந்த மாடை பார்த்தீங்கன்னா அதோட காம்பு இடைவெளினா பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவில் நல்ல கேப்புனா நல்லா இருக்குது, நல்லா கறக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தலையீத்துனால கொஞ்சம் மாடு வந்து பீச்சருக்கு நிற்காம இருக்கலாம், கொஞ்சம் கூச்சமாக இருக்கும், இந்த மாதிரி நிறையா இருக்கலாம். அதனால் மேக்ஸிமம் வந்து புதுசாக வாங்குறவங்க வந்து இந்த தலையீத்து மாடுகளை வந்து எப்போவுமே செலக்ட் பண்ணாதீங்க. ஆல்ரெடி வந்து மாடு வச்சு அனுபவம் உள்ளவங்க தலையீத்து மாடுனா வாங்குங்க. இன்னொன்று ஏன்னா கண்டு போடுறதுல இந்த மாதிரிலாம் நிறைய சிரமங்கள்லாம் இருக்கும், நம்ம வந்து அது எதுன்னு எப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் முன்னாடி மாடு வச்சு அனுபவம் உள்ளவங்க தாராளமாக தலையீத்து மாடு இந்த மாடு மாடுகளை வாங்கலாம். புதுசாக வாங்குறவங்க வந்து எப்போவுமே வந்து தலையீத்து மாடுகளையோ இல்லை கண்டு போ போடுறதுக்கு முன்னாடி சினையாகவே வாங்கிடாதீங்க, கண்டு போட்டதுக்கப்புறம் வாங்குங்க, அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாடும் வேணுங்கிறவங்க வாங்க, கண்டு போட்டதுக்கப்புறம் கூட செலக்ட் பண்ணி பாலை பீச்சு கூட எடுத்துக்கலாம். இல்லை முன்கூட்டியே வேணுங்கிறவங்க அனுபவம் உள்ளவங்க வேணுங்கன்னா இந்த மாடு வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுக்காரவங்க ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம முன்பின் அனுசரித்து பேசிக்கலாம். என்னோடய கணிப்படி ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு உள்ளே வாங்கலாம் மாடு. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு பத்து நாளில் மாடு நல்லா இறங்கிரும். இப்போ நீங்கள் இந்த மாடு எவ்வளோக்கு வாங்கலாங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சே டிவிஎம் கலாம் பாய்ஸுங்கிற சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.